இப்போ முருகனை கையில் எடுக்கிறது அப்படின்னு பாரதிய ஜனதா சொல்றது, ஆங்கிலத்தில் பேசக்கூடியவர்கள் வைக்கப்படணும் அப்படின்னு அவர் சொல்றது.
ஏய், இந்த சவுண்ட் விடுற வேலை எல்லாம் இங்க வச்சுக்காத, இது என் இடம். ரொம்ப பேசின விஷ ஊசி போட்டு கொன்னுடுவேன். வாயை பாரு அண்டா.
இப்போ இதெல்லாம் பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி என்ன அப்படின்றது நமக்கு தெரியும். பாரதிய ஜனதா இதெல்லாம் பேசுவதுல ஒன்றும் பெரிய ஆச்சரியம் இல்லை. ஆனா எடப்பாடி பழனிசாமி ஏன் ஒரு ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறார் அப்படின்ற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது.
அடிச்சு கேட்டாலும் சொல்லாரான்னு அவன் சொல்றான், சொல்லலைன்னா அடிப்பேன்னு இவங்க ஓட்டு அடிக்கிறாங்க. இவங்களுக்கு மத்தியில இப்படி சிக்கி சீரழிறனே.
அவருடைய நிலைப்பாடு நமக்கு என்ன தெரிவிக்குது, என்ன செய்தியை சொல்றதா நீங்க பாக்குறீங்க?
இந்த மூன்று விடயங்கள்ல நான் ரெண்டு விஷயத்த ஒன்னாவும் ஒரு விஷயத்தை தனியா பிரிச்சுக்கலாம்னு பாக்குறேன்.
சரி,
கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா, அடமலா ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது.
ஒன்று வந்து அவருடைய அந்த ஆங்கிலம் குறித்த கேள்விக்கு அவர் அளித்த பதில்,
அதுக்கு இங்கிலீஷ் சுத்தமா தெரியாது. அது ஒரு கிராமம், மூணாம் கிளாஸ்.
அது வந்து அவர் எப்படி புரிந்து அதுல ஒரு பெரிய அவர் வந்து பாஜகவுடைய நிலைப்பாட்டிற்கு முற்று முழுவதுமாக ஒத்து போய் சொன்னதெல்லாம் எனக்கு தோணலை.
நல்ல வேளை நம்ம ஒரு பெரிய அதிகாரிங்கனால ஆப்பாயிட்டான்.
என்னடே அறிவு இருக்கு அவனுக்கு? பொறுக்கி புறம்போக்கு வயிற்றுக்கு சோறு தானே திங்கிற.
அவர் என்ன நினைக்கிறாரு, அவங்க தாய்மொழி வளர்க்கணும்னு நினைக்கிறாருங்க அப்படிங்கிற ஒரு எளிய மனநிலையிலிருந்து அதை பார்த்து நகர்ந்திருக்கிறார் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். பட் அவருக்கு அவர் அமித்ஷா அவருடைய தாய்மொழி ஹிந்தி நினைச்சிட்டாரான்னு தெரியல, அது குஜராத்தி.
இவ்வளவு நாளா இது தெரியாம போச்சே.
ஸோ அவருக்கு ஹிந்தியை ஃபோக்கஸ் பண்ணி தான் அவர் அமித்ஷாவினுடைய அந்த வாதம் இருந்துச்சு. ஓகே, அது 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 பிரச்சனை இல்லை. பட் மற்ற ரெண்டு விடயங்களும் ரொம்ப முக்கியமானது. ஒன்று கீழடி, இன்னொன்று முருகன் மாநாடு. நான் முதல்ல முருகன் மாநாடு முடிச்சுட்டு கூட கீழடிக்கு வரேன்.
அண்ணே, கும்பாபிஷேகம் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டீங்க, அத ஊருக்கு வெளியே வச்சு பண்ணுங்க, கூட்டத்தை வச்சு பண்ணிடாங்க. ஆமா, நம்ம ரெண்டு பேருக்கு இதானே ஃபர்ஸ்ட் மீட்டிங்.
ஏய் மூராங்.
இது
முருகன் மாநாடு விவகாரத்தை பொறுத்தளவுல அஇஅதிமுக நிலைப்பாடு அப்படிங்கிறதுல நீங்க ஏதோ அதிமுக வந்து இன்னைக்கு தான் அந்த நிலைப்பாடு எடுத்திருக்குது, திடீர்னு பாஜக ஆதரவு நிலைப்பாட்டுக்கு எடப்பாடி பழனிசாமி போயிருக்கிறாரா அப்படிங்கிற மாதிரி கேட்கின்ற பொழுது அப்படி அல்ல.
அப்பாடா.
அப்பானா அம்மாவோட புருஷன், அப்பாடானா என்ன?
அப்பாடானா அப்பாடா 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 அப்பாடா.
ம் ம் ம்.
அஇஅதிமுக நிலைப்பாடு ஆரம்பத்திலிருந்தே அப்படித்தான் உண்டு. நீங்க வந்து ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று முடிவு செய்த பொழுது ராமர் கோயிலுக்கு யாரும் எதிரி அல்ல. ஆனால் பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அதே இடத்தில் ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்று சொல்லுகின்ற பொழுது கரசேவைக்கு செங்கல் அனுப்பியவர் மரியாதைக்குரிய மறைந்த முதலமைச்சர் அம்மையார் செல்வி ஜெயலலிதா அவர்கள் அப்படிங்கிறத நாங்க நினைவுபடுத்துறேன்.
ஐயோ, ரொம்ப டேஞ்சரான இடத்துல வந்து மாட்டிருக்க போல் இருக்கே. ஆத்தா காளியத்தா, கதவை திறந்து விடு. ஆத்தா கதவை திறந்து விடு. ஓ பிள்ளை பதறி போய் வர.
அப்ப அதிமுகவுடைய நிலைப்பாடு என்பது எல்லா காலத்திலும் இங்க கட்டாம வேற எங்க கட்ட முடியும், பாகிஸ்தான்லயா கட்ட முடியும் என்ற கேள்வி இல்லாம அஇஅதிமுக தரப்பிலிருந்து வந்தது அப்படிங்கிறது நம்ம பார்க்கிறோம். கட்டாய மதமாற்ற தடை சட்டத்தை கொண்டு வந்தது அதிமுக அப்படிங்கிறது நான் இங்க வந்து பார்க்கிறேன்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே, பேசுறா, ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற, என்ன முறைக்கிற, என்னடா திருட்டு மொழி முழிக்கிற?
அப்ப மதம் சார்ந்து அப்படின்னு உடனே நீங்க என்ன நினைச்சிடக்கூடாதுன்னா ஒட்டுமொத்தமாக மதம் சார்ந்து அதிமுகவினுடைய செயல்பாடுகள் ஒரு அப்படி இருந்துச்சா அப்படின்னா அப்படி இல்லை. அங்கேயுமே நீங்க பாத்தீங்கன்னா ஆடு பலி பலியிடுவதற்கு தடை சட்டம் கொண்டு வந்து அதன் பிறகு தேர்தலில் படுதோல்வி அடைந்த பிறகு இரண்டாயிரத்தி நான்கு நாடாளுமன்ற மக்களவைத் தேர்தலில் தோல்வி அடைந்த பிறகு அதை திரும்ப பெற்றார் அப்படிங்கிறதையும் பார்க்கணும்.
உங்களுக்கு எல்லாம் அரசியல் கூத்தா போயிருச்சு. இந்த உலகமே ஒரு கூத்தாடி மேடை, அதுல நாமெல்லாம் நடிக்கிறவங்க ஆர்டிஸ்ட் கேரக்டர்.
அதிமுகவுடைய நிலைப்பாடு என்பது எப்பவுமே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்வா அல்லது சில இடங்களில் தேவைப்படுகின்ற பொழுது ரொம்ப ஹார்ட் ஹிந்துத்வா தான் இருந்திருக்குது. அதுல இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமியும் விதிவிலக்கல்ல.
இந்த ஈன பொழப்புக்கு பேசாம எங்கேயாவது போய் ஊருக்கு போயிடலாம்
அப்படிங்கறதான் இது வந்து காட்டுகிறது. இந்த முருகர் மாநாடு நடத்துவது பிரச்சனை இல்லை. முருகன் மாநாட்டினுடைய நோக்கம் என்ன, அது எதற்காக நடத்தப்படுகிறது என்பதை புரியாமல் எடப்பாடி பழனிசாமி இருக்கிறாரா அப்படிங்கிற கேள்வியில் இருந்துதான் அது வந்து அணுக வேண்டியிருக்குது.
இப்படி சோறு திங்கிறக்கு எவ்வளவு மானம் கட்டு போய் தெரிய வேண்டியிருக்கு தெரியுமா? பேசுறாங்க பேச்சு.
அப்போ இப்போ அவர் இப்படி பேசுவதற்கு என்ன காரணமா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்னா, அதிமுகவுடைய மரபே இதுதான் அப்படிங்கிறது ஒன்று. இப்ப அவர் இப்படி பேசுவதற்கான காரணமா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, எப்படியும் இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்குகள் பாஜகவோடு கூட்டணி வைத்திருப்பதால் நமக்கு வரப்போறது கிடைக்காது.
வாக்கு கிடைக்காது
எப்பா உன் கூட சேர்ந்து வாழ்றது ரொம்ப ரிஸ்க்பா.
நீ போட்டோல ரொம்ப அழகா இருக்க.
ரொம்ப தேங்க்ஸ்பா.
அப்ப நாம என்ன பண்ணலாம், எதுக்கு நம்ம முற்று முழுவதுமா நாமளும் ஒரு ஸ்டாண்ட் எடுத்துருவோம். சிறுபான்மை வாக்குகளை கணிசமாக ஓரளவுக்கு விஜய் பிரிக்க கூடும்.
வாரியா நானும் ரவுடியா?
இந்த ஏரியால பார்த்தே கிடையாது.
நான் புது ரவுடியா?
ரவுடிங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்கு?
ஏய், அவங்க ஈக்குவலா பேசிக்கிட்ட பாக்கல நீ.
ஈக்குவலா பேசிட்டு இருந்தா நீ பெரிய ரவுடியா நீ?
நான் இந்த ஏரியால ரவுடின்னு பாம் ஆயிட்டியா? இப்ப நீ ஏத்தல எவனுமே எனக்கு பயப்பட மாட்டாங்க. சொன்னா கேளு.
அப்போ இந்த ஹிந்துத்துவா கொஞ்சம் சாஃப்ட் ஹிந்துத்துவா இந்த வாக்குகள்ல நம்ம விளையாடலாம் அப்படின்றத
ஹிந்துத்துவ வாக்குகளை நம்ம எந்த இடத்துல இழந்துடக்கூடாது. சிறுபான்மை வாக்குகள் வரப்போறது இல்ல. வராத சிறுபான்மை வாக்குகளுக்காக நான் ஏன் குரல் கொடுக்கணும்? அது கொஞ்சம் வந்து விஜய்க்கும் கூட பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதனால இழப்பு வந்து திமுக இருக்கு.
அமாவாசை இந்த நாயெல்லாம் எனக்கு ஒரு எதிரியாடா.
இதெல்லாம் ஜகஜம்னு வாங்க போலாம்.
நான் போய் இதை பேசி அதனால வந்து அது எதுக்கு தேவையில்லை, அதனால நான் பியூரா எங்கன்ற முற்று முழுவதுமாக இந்த பக்கம் வந்துடுறேங்கிற ஒரு நிலைப்பாடு எடுத்து அவர் வந்திருக்கிறார். அது ஒன்று.
எனக்கு ஒண்ணுமே புரியலையே. ஒண்ணும் புரியலையா? நல்ல வேளை எங்க புரிஞ்சிருச்சோன்னு தான் பயப்பட்டேன் நானு.
கீழடியை பொறுத்த அளவுல அவர் செய்திருப்பது, குறிப்பாக அஇஅதிமுக செய்து கொண்டிருப்பது ஒரு மிகப்பெரிய வரலாற்று துரோகம் அப்படின்னு நான் வந்து ரொம்ப வருத்தத்தோட அதே சமயம் அழுத்தமாக அந்த குற்றச்சாட்டை நான் வந்து வைக்கிறேன்.
அட வெக்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை? என்ன இதுக்கு ஒரு நாலு பேர்த்த மூத்திரத்தை வாங்கி மடக்கு மடக்குன்னு குடிக்க வேண்டியதானே? ஏன்டா இந்த வேலை பாக்குறீங்க?
அமித்ஷா அவர்கள் சொல்றாரு, ஆங்கிலம்னா அவமானமா? சரி, ஆங்கிலம்னா அவமானம்னா ஹிந்தினா ஹிந்தி கத்துக்கிட்டு என்ன பண்ணுவ? ஹிந்தி கத்துக்கிட்டு இங்க எருமாடு தான் மேய்க்கணும்.
ஒரே ஒரு ஆங்கிலம் கத்துக்காத ஒருவரை உன்னால இஸ்ரோவிற்கு தலைவராக நிரூபி நியமிக்க முடிஞ்சதா? முடியாது.
இது கூட தெரியாத மடையனா அவரு? ஏன் sir? No, this is too much.
ஆங்கிலம் கத்து அப்பயே அண்ணா அவர்கள் ஏன் இருமொழி கொள்கையை கொண்டு வந்தாரு? தமிழ் நம்மை காப்பாற்ற, நம் மானத்தை காப்பாற்ற தமிழ்.
நான் சொல்ல வர்றது என்னன்னா, ஒரு நண்டு என்ன கடிச்சாலும் அதை தூக்கி நான் போடுறேன், என்னங்க உங்களை அதை கடிக்குது, எதுக்கு அதை காப்பாத்துறீங்கன்னு கேக்குறீங்க. கடிக்கிறது அதோட வேலை, காப்பாத்துறது தாண்டா தமிழ்.
ஆங்கிலத்தை ஏன் தேர்ந்தெடுத்தாரு? ஆங்கிலத்துல தான் ஆய்வு கட்டுரைகள் இருக்கு. ஆங்கிலத்தை தான் தாமஸ் ஆல்வா எடிசன் எழுதின ஆய்வு கட்டுரை இருக்கு, கிரகாம்பெல் அவர்கள் எழுதின ஆய்வு கட்டுரை இருக்கு, ஐன்ஸ்டீன் எழுதின ஆய்வு கட்டுரைகள் இருக்கு. பல அறிவியல் கண்டுபிடிப்புகள் ஆங்கிலத்துல தான் இருக்கு. அதனாலதான் அதை கத்துக்க சொன்னார் அண்ணா.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அறிவுகிட்ட முண்டங்களா.
ஒருவேளை மாறாக இந்தியில ஒரு ஆய்வு கட்டுரையோ, இந்தியில ஏதாவது ஒரு அறிவியல் சார்ந்து ஒரு சதவீதம் அறிவியல் சார்ந்து ஏதாவது ஒரு தகவல் இருந்ததுன்னா,
டேய், நீ என்ன சிரிக்கிற? அந்த புறம்போக்கு பைப்ல சொன்னதுக்கு சிரிக்கிறியா? இந்த பார், என்ன பத்தி நீ முழுசா தெரிஞ்சுக்கிற ஆசைப்பட்டனா உன் பின்னால இருக்க போட பார், அப்புறம் தெரியும் நான் யார்.
முதல்ல ஆங்கிலத்தை விட்டுட்டு அண்ணா இந்தியை தான் கத்துக்க சொல்லியிருப்பாரு. ஆனா இந்தியில என்ன இருக்கு? சாணியை கரைச்சு குடிக்கணும் கொரோனாக்கு.
குஜராத்தில் மாட்டு சாணத்துடன் கோமியத்தை கலந்து குளித்தால் கொரோனாவுக்கு நல்லது என்கிறார்கள் சிலர். கோமியத்தை அப்படியே குடித்தால் கொரோனா நெருங்காது என்கிறார் உத்தரப்பிரதேச பாஜக எம்எல்ஏ ஒருவர்.
அப்படியே கரைச்சு குடி.
உத்தரப்பிரதேச பாஜக எம்எல்ஏவான சுரேந்தர் சிங் வெயிலுக்கு இதமாக நன்னாரி சர்பத் குடிப்பது போல் தோன்றலாம். ஆனால் இவர் கோமியத்தை தான் இவ்வளவு ரசித்து குடித்துக் கொண்டிருக்கிறார்.
வீட்டுக்கு வெளியே நின்னு கை தட்டணும், வீட்டுக்கு வெளியே விளக்கேத்தணும்.
கொரோனா எனும் கொடூரனை விரட்ட இந்தியா உணர்ந்து கொண்டிருக்கிறது. சென்னை
சரித்தே டே ஆண்டியப்பா, இவங்களுக்கு மத்தியில ஏன்டா என்னைய பெத்து விட்டு போயிட்ட?
ஏங்க தெரியாம தான் கேக்குறேன், இதெல்லாம் ஒரு பொழப்பா?
மின் விளக்க கண்டுபிடிச்சது எப்படி இருக்கு, அதை படிக்க சொல்றது எப்படி இருக்கு? இவரு வீட்டுக்கு வெளியே விளக்கேத்தனா கொரோனா போயிடும்னு சொன்னவரு.
இதுக்கப்புறம் தான் அந்த பகவானோட லீலைகளை நீ பார்க்க போற. ஏய், எங்க போருக்குண்ணா?
பிள்ளையார் கோயில்ல
பாதி கொடு.
இவரு ஆங்கிலம்னா அவமானம்னு பேசுறாரு. முதல்ல இந்திய வளர்க்கிற வழியை பாருங்க. இந்திய இங்க இந்திக்காரன் இங்க வந்து பொழப்பு நடத்துறான். உங்க மாநிலத்துல எங்கேயுமே இந்திக்காரங்களை யாருக்குமே அங்க நிரந்தரம் கிடையாது, அங்க வேலை வாய்ப்பு இல்ல.
சார் ஐஸ் வேணும்.
ஐஸ் என்ன ஐஸ்?
பாலிஷ் கபேஷ் கொனேஷ்.
என்ன பேச்சு?
கப்பு கப்பு.
எந்த ஊர் நீ?
விழுப்புரம்.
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 விழுப்புரம் வாய் விழுப்புரம் வாயில வரல. நீ விழுப்புரம் நீ? எந்த எந்த ஊர் நீ?
விழுப்புரம்.
என்னன்னு சொல்லு, எந்த ஊர் நீ?
டில்லி. டில்லி.
டெல்லியா? எங்க
எல்லார் வீட்லயும் இறைச்சி வாங்குவீங்கல்ல? ஜூன் ஐந்தாம் தேதி பிஜேபி ஆட்சியில இருக்கிற மத்திய பிரதேசத்துல ஒரு நிகழ்வு நடந்தது.
இப்படி மாட்டிக்கிட்டீல என்ன?
மாட்டிக்கிட்டனா?
ஆமாண்ணே.
விரலத்தாண்டா தொட்டேன்.
தொட்டுட்டு தானே மாட்டிக்கிட்டீங்க.
என்ன நிகழ்வு தெரியுமா? இரண்டு பேரு இறைச்சி வாங்கிட்டு வண்டியில போறாங்க. அதுல ஒருத்தரை ரெண்டு பேரையும் அடிச்சு ஒருத்தரை அடிச்சே கொன்னுட்டான். பல பதிவு இருக்கு, போய் பாருங்க.
காசு கொடுத்து வாங்கின அந்த கடலை பருப்பு மேல சத்தியமா சொல்றேன், நீங்க நாசமா போயிடுவீங்க.
பிரதமர் மோடி அவர்கள் சொல்றாரு, இதெல்லாம் நம்ம விளக்குனா பிரதமர் மோடி என்ன தெரியுங்களா சொல்றாரு? நேத்து இந்திய பொருளாதாரத்தை நாங்க வந்து நான்காம் இடத்துக்கு கொண்டு வந்துட்டோம் உலக அளவுல.
இத சொன்னா நம்மள பைத்தியக்காரன்னு சொல்றாயா?
சோலி முடிச்சு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.